Welcome viewers. அது மார்ச் மாதம் 31ஆம் தேதி 2024 மகாராஷ்டிரா மாநிலம் ராய்காட் பகுதியில் பிரமோத் மற்றும் பிரித்திகா என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பதிகள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா ஒரு 5 வயதில் மகளையும் 3 வயதில் மகனையும் பெற்றெடுக்கிறாங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் போது இதுல பிரமோத் அப்படின்றவர் வெளியூருக்கு சென்று கட்டுமான வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மார்ச் மாதம் 31ஆம் தேதி தன்னுடைய வீட்டில் காலையில் எழுந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு அவர் எப்பவும் போற மாதிரி வேலைக்கு கிளம்பி போறாரு. வேலைக்கு கிளம்பி போயிட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு வராரு. மாலை ஆகுது. கரெக்டாக மாலை 6:30 மணிக்கு வீடு திரும்பி வந்து பார்த்த அவர் தன்னுடைய பசங்க எப்பவுமே வேலையை விட்டு வந்தா அப்பா அப்படின்னு சொல்லி மேலே ஓடியாந்து விழுந்து விளையாடும். ஆனால் அன்னைக்கு வந்து அது மாரி செய்யவே இல்லை. இதனால சந்தேகம் அடைந்தவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவியான பிரித்திகா கிட்ட கேட்கிறாரு, குழந்தைக்கு எங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே பிரமோத் என்ன பண்றாரு அப்படின்னா, நேரா போயிட்டு அவங்களுடைய குழந்தைகளை எழுப்ப ட்ரை பண்றாரு. அது மாதிரி போயிட்டு எழுப்ப ட்ரை பண்ணும்போது பிரித்திகா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பசங்க ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்குது, நீ ஏன் அவளை டிஸ்டர்ப் பண்ற, விடுங்க அவங்க தூங்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, பிரமோத்தும் குழந்தைங்க தானே எங்கன்னா தூங்கி மாட்டோம் அப்படின்னு சொல்லி வராங்க. சமைக்க செய்த பிறகு அதை சாப்பிட்டு முடிச்சு இவங்க தூங்க போறாங்க. ஸோ தூங்க போறதுக்கு முன்னாடி என்னதான் குழந்தைங்க தூங்கிட்டு இருந்தாலும் பேரண்ட்ஸ் அப்படின்னா கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, உணவு ஊட்டுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி பிரமோத் என்ன பண்றாருன்னா, பிரித்திகா கிட்ட சொல்லி, குழந்தைங்க இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்குது, நீ போயிட்டு எழுப்பு, எழுப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் பிரித்திகா அமைதியா இருந்திருக்கிறாங்க. பின்னர் பிரமோத்தே என்ன பண்றாரு அப்படின்னா, நேரா போயிட்டு தன்னுடைய குழந்தைகளை எழுப்புறாரு. ஆனா குழந்தைகளை எழுந்துக்கவே இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் போகுது. இவரும் தண்ணி தெளிச்சு பார்க்குறாரு, என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்து பார்க்குறாரு. அப்போ கூட அந்த குழந்தைகள் எழுந்துக்கவே இல்லை. உடனே தன்னுடைய மனைவி கிட்ட கேட்கிறாரு, என்ன ஏதாவது ஏடா கூடமான உணவு எதுனா கொடுத்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, பிரீத்திகா இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, நான் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நம்பியிருக்கிறேன் அப்படின்ட்டு உடனே எமர்ஜென்சிக்கு கால் பண்றாங்க. உடனே 108 வண்டி அங்க போகுது. அந்த 2 குழந்தைகளையும் எடுத்து போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு அங்க அந்த குழந்தைகளை செக் பண்றாங்க. அதை செக் பண்ண மருத்துவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் இறந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேல ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. கேட்டதுமே அப்படியே பிரமோத்துக்கு தூக்கி வாரி போட்டுடுது. காலையில வேலைக்கு போயிட்டு மாலை வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்த பிறகு வேலையில 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னுடைய பசங்க கிட்ட வந்து விளையாடும் போது அந்த கஷ்டம் எல்லாமே போயிடும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்த பிரமோத் இப்போ மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஸோ இது என்னன்னே தெரியலையே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போய் இப்போ குழந்தைகளை அட்டாப்சி பண்ணவும் சொல்றாரு. ஸோ குழந்தைகளுடைய அந்த இறந்த சடலத்தை டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா அட்டாப்சிக்கு சென்ட் பண்ணி விடுறாங்க. அட்டாப்சி பண்ண பிறகு அந்த ரிப்போர்ட் என்ன வருது அப்படின்னா, இந்த 2 குழந்தைகளும் கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சு திணறி இறந்திருக்கிறாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. இதை கேட்டதுமே பிரமோத்துக்கு ஏற்கனவே பயங்கரமான மன உளைச்சல் இருந்தாரு. இப்போ திரும்ப தூக்கி வாரி போட்டுடுது. அப்போ இந்த குழந்தைகளை இது மாதிரி பண்ணது யார் அப்படின்னா, நான் வேலைக்கு போயிட்டேன், அப்போ என்னுடைய மனைவி மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க, அப்போ என்னுடைய மனைவி தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு இப்போ தன்னுடைய மனைவி ஒரு குற்றவாளியா இல்லையா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் அவருடைய மனசுல ஏற்பட்டது. அப்புறம் அவரே ஒன்று யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறாருன்னா, 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்தெடுக்கிறா, அவ மேல போயிட்டு நாம நீ தான் குழந்தைய கொலை பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்டா அவளுக்கு மன வேதனையா இருக்கும். அவ குழந்தைய வீட்டுல விட்டு இல்ல வெளியே எங்கேயாவது போயிட்டு வரக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்குதா என்ன அப்படின்னு தெரியலையன்ட்டு அவரே ரொம்ப நேரம் மருத்துவமனையில அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிக்கிறாரு. இருந்தாலும் 2 குழந்தைகளுடைய சடலத்தையும் அட்டாப்சி முடிச்ச பிறகு வாங்கி கொண்டு போயிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் செய்து முடிச்சதுமே போலீஸ் பின்னாடி அவங்க வீட்டாண்ட போறாங்க. போயிட்டு உங்களுடைய குழந்தைகள் இறப்பு சம்பந்தமா எங்களுக்கு மருத்துவமனையிலிருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, உங்களுடைய குழந்தைகள் இறப்பதற்கு யாராவது காரணமா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மாதிரி சொல்லும்போது முதல்ல பிரமோத்துக்கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. பிரமோத், நான் வீட்டில் இல்லவே இல்லை, நான் எப்பவும் வேலைக்கு போற மாதிரி நான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அவங்களுடைய மனைவியை விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் போலீஸுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடி ஒன்று காத்திருக்கு. என்ன அப்படின்னா, போலீஸ்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்றாங்க பிரித்திகா. இதை கேட்டதுமே கொஞ்சம் கூட தயங்காத போலீஸ் அப்போ இந்த 2 கொலைகளை பண்ணது கட்டாயம் பிரமோத்துடைய மனைவியான பிரித்திகா தான், அப்போ இவங்களை கைது பண்ணி விசாரணை மேற்கொண்டா உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு போறாங்க. இப்போ பிரித்திகாவை கைது பண்ணி விசாரணைக்கு கொண்டு போறாங்க. இருந்தாலும் பிரமோத்துக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா தன்னுடைய மனைவி இந்த தவறை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவரு 100% அவரு நம்பிக்கை இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் விசாரணை வந்துட்டா, நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், யாரா இருந்தாலும் விசாரணை வந்துட்டா விசாரணை நடத்தியே தீருவாங்க அப்படின்னு. ஸோ இப்போ பிரித்திகா கிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது, நீங்க ஏன் நாங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்றீங்க, அப்போ இந்த குழந்தைகள் இறப்பிற்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கறாங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் நம்மளை சித்திரவதை பண்ணி எப்படியா இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து உண்மையை வர வச்சிருவாங்க போலீஸ் அப்படின்றத உணர்ந்த பிரித்திகா, ஆமாம் என்னுடைய 2 குழந்தைகளையும் நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு கொஞ்சம் கூட அந்த 10 மாசம் சுமந்த பெத்த அந்த வலியை கொஞ்சம் கூட அவங்க பொருட்படுத்தாம, அதே மாதிரி அந்த 5 வயது 3 வயது குழந்தைகள் தான் கிட்ட அந்த கொஞ்ச காலம் தன்னுடைய மார்பில் சுமந்த அந்த பால் குடிச்சுதான் வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்றத கூட உணராத அந்த பெண் மிருகம் இந்த 2 குழந்தைகளையும் நான் தான் கொன்னேன் அப்படின்னு உண்மையும் ஒத்துக்கிறாங்க. ஸோ இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த 2 குழந்தைகளையும் கொலை பண்றீங்க அப்படின்னா அதற்கு ஏதாவது காரணம் இருக்குன்னு இல்லையா அப்படின்னு சொல்லி காரணத்தை கேட்குறாங்க. ஸோ இப்போ பிரித்திகா சொன்ன விஷயங்கள் இதுதான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் வீட்டில் இல்லாத போது என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு நபருடன் எனக்கு திருமண மீறிய உறவு ஏற்பட்டிருக்கு. இந்த உறவால தொடக்கத்துல நாங்க நண்பராக இருந்தும் பிற்காலத்துல அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்பொழுது அது திருமணம் மீறிய உறவாக உள்ளது. இருந்தாலும் எனக்கு கள்ளக்காதல் அப்படின்றத வேணாம், உண்மையாலே அவருடையவே நான் வசிக்கணும், அவருடைய நான் வாழணும் அப்படின்றத உணர்ந்து தான் நான் என்னுடைய கணவனை விட்டு அவரோட நான் திருமணம் செஞ்சுக்கணும். அதாவது என்னுடைய பக்கத்து வீட்டுக்கார, அதாவது என்னுடைய பக்கத்து வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த கள்ளக்காதலை நான் திருமணம் செஞ்சு நான் வாழணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அப்போ அந்த நபர்கிட்ட நான் கேட்கும்போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, உனக்கு ஆல்ரெடி 2 குழந்தைகள் இருக்கிறது. அந்த 2 குழந்தைகள் இருக்கிறதுனால நீ ஒருவேளை வந்து என் கூட வாழ்ந்தாலும் கூட அந்த குழந்தைகள் உனக்கு கடைசி வரைக்கும் இடையூறா இருக்கும். ஆகையினால அந்த 2 குழந்தைகளையும் நீ கொன்று விடு அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லியிருக்கிறான். அதை கேட்டுதான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பசங்களுக்கு மதியம் உணவு கொடுத்து முடிச்ச பிறகு அந்த 2 குழந்தைகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா தூங்க போயிருக்கிறாங்க. அது மாதிரி தூங்க போகும்போது முதல்ல தன்னுடைய மகளை அவங்க கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க. பிறகு அவங்களுடைய மகனையும் கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் கேள்விப்பட்ட போலீஸ் அப்படியே ஆடி போயிடுறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? அந்த குழந்தைகள் துடி துடிச்சது உங்களுடைய மனசுல கொஞ்சம் கூட மாற்றம் ஏற்படுத்தவே இல்லையா? அப்படி உங்களுடைய 2 குழந்தைகளையும் கொலை பண்ணி தான் நீ அந்த ஒரு நபரோட வாழணும் அப்படின்னா அப்படியாப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டு போலீஸ் அவங்கள சராமரியா அவங்க கோபம் தீர்ற அளவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. பிறகு இவங்க சொன்ன இந்த எவிடன்ஸ் மற்றும் அட்டாப்சியில் வந்த எவிடன்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு கோர்ட்டில் இவங்களை ஆஜர்படுத்துறாங்க. பிறகு இவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க நீதிமன்றம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னதான் கள்ளக்காதல் உயர்வா இருந்தாலும் கூட அந்த வீரதீரத்தை தன்னுடைய கணவன்கிட்ட காட்டியிருக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு வாழ பிடிக்கல அப்படின்னா தன்னுடைய கணவன்கிட்ட உன் கூட எனக்கு வாழ பிடிக்கல, ஆகையினால நான் இந்த நபரை தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில கூட இவங்களுடைய கணவனை விட்டு அவங்க வேற இன்னொரு நபரோடு திருமணம் செஞ்சு வாழ்ந்திருக்கலாம். அவர் அதாவது அவங்களுடைய கணவனை சம்மதித்திருந்தா. ஆனா அவங்க தவறான ஒரு நபரோடு தவறான பழக்கம் வச்சு அவன் தவறான முடிவு சொல்லி கட்சியில அவங்க இப்போ 2 கொலைக்கு குற்றவாளியா நின்று ஆயுள் தண்டனை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து மகாராஷ்டிரால ராய்காட் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த உண்மை சம்பவம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.